bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருஷமாச்சு குழந்தை பிறக்காம அப்படியே போயிட்டே இருக்கு. குடும்ப சுமைகள், குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலுமே என்னுடைய மனசுக்கு வந்து ஒரு சங்கடமா என்ன இருக்குன்னா அந்த குழந்தை பிறக்காம ரொம்ப நாள் அப்படியே போயிட்டே இருக்கு அப்படின்னா மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கக்கூடிய ஒரு படத்தை வாங்கிட்டு வாங்க. அப்படி அப்படின்னா வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பத்மாவதி தாயார் இருக்கக்கூடிய ஒரு படத்தை, பெருமாள் தாயார் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வாங்க, வீட்டில் வச்சுக்கோங்க. தினசரி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? தினசரி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த நெய்வேத்தியம் வேணாலும் பண்ணலாங்க. சரிங்களா? ஆனால் தினசரி நெய்வேத்தியம் பண்ணணும். நீங்கள் வந்து நீங்கள் சாமி கும்பிடு கும்பிட்ற டயத்தில் நெய்வேத்தியம் வந்து பெருமாளுக்கு பண்ணணும், தாயாருக்கும் வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும். அப்படி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்களும் சாப்பிடுங்க, வீட்டில் இருக்கிற அவருக்குமே கொடுங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வர்ற குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து குழந்தைகள் மேலே அதிகமான பாசமாக இருக்கணும், அதிகமான பிரியமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அந்த விஷயத்தெல்லாம், அதாவது நம்ம இப்போ வந்து ஒரு கடைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து கேட்டே இருக்கும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு அந்த பிஸ்கட் வாங்கி கொடுமா அப்படின்ட்டு. அந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, நான் உனக்கு வந்து வேறு வாங்கி தரமாங்க, இல்லை எனக்கு அதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்லி அந்த குழந்தை அடம்பிடிச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த குழந்தை தன்னுடைய தாயிடம் கேட்கவில்லை, அந்த குழந்தை நீங்கள் போயிட்ட டயத்தில் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து சூட்சுமமான விஷயங்கள் வந்து இதுதான். அப்போ நம்ம மளிகை கடைக்கு போகும்போது இல்லை அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறோம், அங்கே இதேமாரி ஒரு குழந்தை வந்து கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு மனசுக்கு பிடிச்சது எது வேணாலும் இருக்கட்டுங்க, சரிங்களா? அது தின்பண்டமாக இருக்கட்டும், இல்லை விளையாட்டு பொம்மையாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும். அப்படி குழந்தை கேட்டதுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனுக்குடன் வாங்கி அந்த குழந்தையினுடைய கையில் வந்து நீங்கள் கொடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு வருடத்திற்குள் உங்களுடைய குழந்தை உங்களிடம் கேட்கும், சரிங்களா? இதுதான் அதில் இருக்க சூட்சுமமான விஷயம் வந்து இதுதான். அப்போது ரிஷபராசிக்காரங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து இதேமாரி விஷயத்தை வந்து குழந்தை பேர் இல்லாதவங்க இதேமாரி விஷயத்தை வந்து நீங்கள் இது பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ குழந்தையும் தெய்வத்தையும் வந்து நீங்கள் கொண்டாடணும். அப்படி கொண்டாடினீங்க அப்படின்னா அது உங்களுடைய குழந்தையா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து நம்ம கிட்ட வந்து குழந்தை இல்லை, அப்போ வந்து அப்போ வெளியில இருக்கக்கூடிய குழந்தைகளையும் வந்து நீங்கள் நல்லா கொண்டாடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் இதெல்லாம் வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க. தயவு செய்து அந்த அந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், அந்த பெட் அனிமலை வந்து நம்மளுடைய படுக்கை அறை வரைக்கும் தயவு செய்து அனுமதி அளிக்காதீர்கள், அனுமதிக்காதீங்க. பெட்ரூமில் வந்து நம்முடைய பெட் அனிமல், அது வந்து பூனையாக இருந்தாலும் சரிதான், நாயாக இருந்தாலும் சரிதான், இல்லை எதாக இருந்தாலும் சரிதாங்க, அதை வந்து படுக்கை அறை வரைக்கும் வந்து கொண்டு வராதீங்க. அதை வந்து வெளியே தான் விடணும், சரிங்களா? ஓகேங்களா? படுக்கறை என்பது கணவன் மனைவிக்கான ஒரு தாம்பத்தியம் செய்யக்கூடிய இடமாக, மிக மிக புனிதமான இடமாக அமைகின்றது. எதனால் அப்படின்னா நம்ம எது மேலே வந்து அதிகமாக பாசம் வைக்கிறோமோ அது சார்ந்து நம்முடைய வேலைகள் எல்லாமே அமைய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் நீங்கள் அந்த டாக் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருப்பீங்க, பாசமாக இருக்கலாம், ஓகேங்களா? ஒரு ஒரு டாகுங்கிறது என்னன்னா இப்போ எல்லாமே எப்படி மாறிட்டுனா, டாகு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு பாதுகாவலனாக இருந்தது. அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாய்க்கு பாதுகாப்பாக வந்து நம்ம இருந்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? கரெக்டுங்களா? அப்போது பாதுகாவலங்கிற செக்யூரிட்டினா எங்கே இருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். செக்யூரிட்டி வந்து வீட்டுக்கு வெளில தான் இருப்பாங்க செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டி வந்து வீட்டு வரைக்கும் வந்து உள்ள பெட்ரூம் வரைக்கும் வந்து நம்ம அலோவ் பண்ணுவோமா? ஓகேங்களா? அப்போது நம்முடைய பாதுகாவலன் அது வந்து அது எதாக இருந்தாலும் சரிதான், இல்லை என்னுடைய பெட் அனிமல்னு வந்து அது பேரையே மாற்றிட்டோம், ஓகேங்களா? அப்போ அந்த பெட் அனிமலை வந்து பெட்ரூம் வரைக்கும் வந்து நீங்கள் அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்யோன்யம், யாரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான அந்யோன்யம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வந்து இதுதான். ஆனால் இதெல்லாம் தெரியாமலே வந்து பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? தயவுசெய்து இதுக்கப்புறம் வந்து அதேமாரி அனுமதிக்காதீங்க. நம்ம என்ன எந்த கோவிலுக்கு போகணும், ரிஷபராசிக்காரங்க நித்திய கல்யாண பெருமாள், சரிங்களா? தினசரி திருமணம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் நித்திய கல்யாண பெருமாள் எங்க ஈசிஆர் ரூட்ல இருக்காங்க. அந்த பெருமாள் கோவிலுக்கு போங்க. இங்க வீட்டில் எந்த கிழமையில வந்து நீங்க பெருமாளை வந்து வழிபாடு அதை வழிபாடு பண்றீங்களோ சேம் அதே கிழமையில நீங்க அங்கே போங்க. இங்கே என்ன நைவேத்தியம் பண்ணீங்களோ அதே நைவேத்தியத்தை வந்து அங்கே பெருமாள்கிட்டையும் வந்து வச்சு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கொடுங்க. அவங்க வந்து பெருமாள் பாதத்தை வச்சு கொடுத்துருவாங்க. அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து அதை சந்தோஷமாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக பேசுங்க, சாப்பிடுங்க. மொபைல் ஃபோனை வந்து மேக்சிமம் ஒரு எந்த அளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்யோன்யம் கூடும். ஓகேங்களா? இதேமாரி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தை வாய்ப்பு உங்களை தேடி வரும்.